கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே நாம் மார்க் 4ஆம் அதிகாரம் வசனங்கள் 3 முதல் 9 முடிய இந்த வசனங்களை தியானிக்கலாம். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. கேளுங்கள், விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். அவன் விதைக்கையில் சில விதை வழியருகே விழுந்தது. ஆகாயத்து பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது. சில விதை அதிக மண்ணில்லாத கற்பாறை நிலத்தில் விழுந்தது. அதற்கு ஆழமான மண்ணில்லாததினாலே சீக்கிரத்தில் முளைத்தது. வெயில் ஏறின போது தீந்து போய் வேரில்லாமையால் உலர்ந்து போயிற்று. சில விதை முள்ளுள்ள இடங்களில் விழுந்தது. முள் வளர்ந்து அது பலன் கொடாதபடி அதை நெருக்கி போட்டது. சில விதை நல்ல நிலத்தில் விழுந்து ஓங்கி வளருகிற பயிராகி ஒன்று 30, ஒன்று 60, ஒன்று 100 பலன் தந்தது. கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று அவர்களுக்கு சொன்னார். ஆமென். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் பாதையிலே அவரை சுற்றி வந்த ஜனங்களுக்கும் அவரிடத்துல விருப்பமாய் அமர்ந்திருந்து அவருடைய சத்திய போதனைகளை கேட்ட ஜனங்களுக்கும் இந்த இடத்துல ஒரு உவமையை, ஒரு கதையை போல ஒரு அவருடைய ராஜ்யத்தை குறித்து இந்த இடத்துல, அவருடைய வசனத்தை குறித்து இந்த இடத்துல நாம் பேசுகிறதை காண்கிறோம். விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான் என்று ஆண்டவராகிய இயேசு தன்னை ஒரு விதைக்கிறவனாக இந்த இடத்துல உருவகப்படுத்துகிறார். அவருடைய வாயின் வார்த்தைகளை விதைகளாக இந்த இடத்தில் உவமையாக கூறுகிறார். விதைக்கையில் சில விதை வழி அருகே விழுந்தது என்று இந்த இடத்துல கூறுகிறார். அந்த வழி அருகே விதைக்கப்பட்ட விதையை ஆகாயத்து பறவைகள் வந்து பட்சித்து போட்டது, விழுங்கி போட்டது என்று சொல்லுகிறார். இந்த நாட்களிலே நம்முடைய இருதயம் எல்லா காரியங்களுக்கும் திறந்து கொடுக்கப்பட்டதாய், வழி எல்லாவற்றிற்கும் வழியாய், நன்மையானது, தீமையானது, பொல்லாப்புகள், பாவங்கள், கேடுபாடுகள், இவைகளுக்கெல்லாம் நம்மளுடைய இருதயத்தை நாம் திறந்து கொடுக்கும் பொழுது, அவைகள் நமக்குள், நம்முடைய இருதயத்துக்குள் வரும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தையாகிய வசனம் அந்த விதை காணாமல் போய்விடும்படியாக பிசாசு அவைகளை எடுத்து போட்டு உலகத்தினுடைய மற்ற காரியங்களுக்கு முக்கியத்துவத்தை அதிகப்படுத்துகிறவனாக காணப்படுகிறார். அது மாத்திரமல்லபடி சில விதை மண்ணில்லாத கற்பாறை நிலத்தில் விழுந்தது.
அது வெயில் ஏறினவுடன் அது தீந்து போகும்படியாக, பலன் கொடுக்க முடியாதபடிக்கு சில நம்மளுடைய இருதய கடினத்தை ஆண்டவர் இந்த இடத்துல கூறுகிறார். சில மனிதர்கள் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் செய்வது தான் சரி என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற அவர்களை குறித்து இந்த இடத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூறுகிறார். அவர்கள் வேர்பற்றி ஆண்டவருடைய வார்த்தை அவர்களுக்குள் வேர்பற்ற முடியாதபடி, உள்வாங்கிக் கொள்ள முடியாதபடிக்கு அவர்கள் சீக்கிரத்துல தேவனை விட்டு பின்வாங்கி போகிறவர்களா, விசுவாசத்தை விட்டு பின்வாங்கி போகிறவர்களா காணப்படுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. சில விதை முள்ளுள்ள இடங்களில் விழுந்தது, முள் வளர்ந்து அது பலன் கொடாதபடிக்கு அதை நெருக்கி போட்டது என்று சொல்லுகிறார். முட்களாகிய சில காரியங்கள், நம்முடைய இருதயத்தின் யோசனைகள், நம்மளுடைய சிந்தைகள், நாம் ஒரு சில நேரங்களிலே நம்மளுடைய நினைவுகளை மாத்திரமே நாம் நினைக்கிறது தான் நடக்க வேண்டும், மற்றவர்களுடைய காரியம் என்ன, ஆண்டவருடைய காரியம் என்ன என்று யோசிக்காத இப்படியான யோசனைகளின் நிமித்தம் நம்மளால் ஆண்டவருக்குள்ளால் பலன் கொடுக்க முடியாதபடி இந்த யோசனைகள் அவைகளை ஆண்டவருடைய வார்த்தைகளை நெருக்கி போடுகிற ஒரு காரியத்தை இந்த இடத்துல ஆண்டவர் உவமைகளாக அந்த ஜனங்களுக்கு கூறுகிறார். இப்படிப்பட்ட வித்தியாசமான ஜனங்கள் இருக்கிறார்கள் என்று இந்த இடத்துல கூறுகிறார். நாம் இந்த நாளில் தியானிக்க போகிற தியானம் 8ஆம் வசனமும் 9ஆம் வசனமும். 8ஆம் வசனத்திலே கூறுகிறார், சில விதை நல்ல நிலத்தில் விழுந்து ஓங்கி வளருகிற பயிராகி. சில விதை நல்ல நிலத்தில் விழுந்து. இன்றைக்கு நல்ல நிலம் என்பது நம்முடைய இருதயமாக இருக்கலாம், திருச்சபையாக இருக்கலாம், நாம் கூடுகிற ஜப ஐக்கியங்களாக இருக்கலாம். நல்ல நிலம் ஆண்டவருடைய வார்த்தையாகிய வசனம் விதையாக இருக்கிறது. கூடி வருகிற நாம், அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிற நாம், அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிற நாம், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுகிற நாம், சபை கூடுதலுக்குள் கலந்து கொள்ளுகிற நாம், சுவிசேஷ கூட்டங்களுக்குள்ளாக போய் அமர்ந்திருக்கிற நாம், ஜெப ஐக்கியங்களிலே போய் ஜெபிக்கிற நாம், அந்த நல்ல நிலமாகிய நாம் கூடுகிற இடமெல்லாம் நல்ல நிலம்தான். தேவனுடைய நாமத்தினால கூடும் பொழுது நம்மை பார்க்கிறவர்கள் இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் தேவனுடைய வார்த்தை நமக்குள் விதைக்கப்படுகிறது. அந்த நல்ல நிலமானது விதையை உள்வாங்கிக் கொள்கிறது. நம்முடைய இருதயத்திலே விதைகளை நாம் அவருடைய வார்த்தையாக விதைகளை உள்வாங்கிக் கொள்ளுகிறோம். அது எப்படி என்றால், வாங்கி கொண்டு அது என்ன ஆகுறதுன்னா ஓங்கி வளருகிறது. ஓங்கி வளர்ந்து பயிராகி வளர்ந்து நல்ல பலன் கொடுக்கிற கதிர்களாக கதிர்களை கொடுக்கத்தக்கதான செழிப்பாய் காணப்படுகிறது. ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது அந்த இருதயத்துக்குள்ளாய் அந்த வசனங்கள் அப்படியே நம்ம உள்வாங்கிக் கொண்டு ஆனந்த சத்தத்தோடு இன்று இனிமேல் நான் இப்படியாய் வாழ்வேன், இனிமேல் நான் ஆண்டவருக்கு பிரியமுள்ளவளாய் வாழ்வேன், ஆண்டவரை மாத்திரமே என் வாழ்க்கையில முதன்மைப்படுத்துவேன், கர்த்தரை மாத்திரமே நான் திருப்திப்படுத்துவேன், கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் எப்பொழுதும் பின்வாங்க மாட்டேன், இப்படியெல்லாம் நாம் முடிவுகளை எடுத்துக்கொண்டு நம்முடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டு வருவோம். அந்த விதை விதைக்கப்பட்ட அந்த நல்ல நில பயிர் ஓங்கி வளரும்படியாய் நல்ல பலன் கொடுக்க போகிறேன் என்று நினைக்கும் பொழுது அடுத்த வார்த்தை சொல்லுகிறார், ஒன்று 30 ஒன்று 60 ஒன்று 100 பலன் தந்தது என்று சொல்லுகிறார். அந்த ஒன்று நல்ல நிலத்திலே விழுந்த விதை ஓங்கி வளர்ந்து விட்டது. ஆனால் பலன் மாத்திரம் ஏன் ஒன்று 30 இருக்கிறது? இந்த நாட்களிலே கூட அநேக கிறிஸ்தவ ஜீவியத்துல அநேகருடைய காரியங்கள் இப்படியாகத்தான் இருக்கிறது. பலன் கொஞ்சமாக, ஆண்டவர் எதிர்பார்க்கிற அளவுக்கு முழுமையான பலனை நாம் கொடுப்பதும் இல்லை, 30% மாத்திரமே. காரணம், அந்த விதை விழுந்த விதை என்ன பண்ணுகிறது என்றால் நிலத்தின் மேல் மட்டத்திலே வேரூன்றி சீக்கிரத்துல ஓங்கி வளர்ந்து விடுகிற காரியம். கர்த்தருக்குள்ளாய் சில உபத்திரவங்கள் வரும்பொழுது நாம் வேர்பற்ற முடியாதபடிக்கு, அந்த உபத்திரவத்தை நாம் சகித்துக் கொள்ள முடியாதபடிக்கு ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்குள் அந்த சத்துக்களை உறிஞ்ச முடியாதபடிக்கு சில காரியங்கள் நெருக்கி ஏவுகிறது நிமித்தமாக குறைவான பலனை கொடுக்கிறோம். சில நேரங்களிலே 60% தான் கிறிஸ்தவத்துக்குள் நிலைத்திருக்கிறவர்களாக, கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாக, முழுமையாய் கிறிஸ்துவனுடைய அன்பை வெளிப்படுத்த முடியாமல் உலகத்தினுடைய காரியங்கள், வீண் பெருமைகள், தன்னை குறித்ததான மேட்டுமையான காரியங்களின் நிமித்தம் மற்றவர்களை அசட்டை பண்ணுகிறது காரியங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவைகளை எல்லாம் விரும்புகிறவர் அல்ல. அதனால் அவர்களுடைய பலன் அந்த நல்ல நிலத்திலே கூட 60% தான் பலன் கொடுக்கிற பயிராக அது நிற்கிறது. பார்க்கிறவர்கள் அதை புரிந்து கொள்வார்கள். ஆனால் சில விதை நூறத்தனையான பலனை கொடுத்தது என்று எல்லா காரியத்திலும் கிறிஸ்துவுக்கு என்று அர்ப்பணிப்போடு இருக்கிறவர்களாய் கிறிஸ்துவுக்குள்ளாய் எல்லா பாடுகளையும் எல்லா கசப்புகளையும் எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டு நான் கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும் என்று எல்லா விதத்திலும் தன்னுடைய முழு உழைப்பையும் கொடுத்து முழு இருதயத்தையும் முழு ஆத்துமாவையும் முழு பலத்தையும் கர்த்தருக்கு என்று கொடுக்கிறவர்களாக ஆண்டவருக்குள்ளாய் அவருடைய சத்திய வசனங்களை அந்த சத்துக்களை உள்வாங்கி உறிஞ்சி மேலே கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுக்கிறவர்களாக கிறிஸ்துவுக்கு சாட்சியுள்ளவர்களாக, நூறத்தனையான பலன் கொடுக்கிறவர்களாக காணப்படுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். உலகத்திலே அநேக பாடுகள் இருக்கிறது. சாத்தான் அநேக காரியங்களை நமக்குள் கொண்டு வருவான். நல்ல நிலம் விதைக்கப்பட்ட விதையும் ஓங்கி வளர்ந்து விட்டது. ஆனா பலனை அவன் பறித்துக் கொள்ளுகிறவனாக நாம் அவருக்குள் கிறிஸ்துவுக்குள் நாம் பலன் கொடுக்க முடியாதபடி கொஞ்சமான பலனையோ பாதி பலனையோ கொடுக்கிறவர்களாய் முழுமையான பிரதிபலன் ஆண்டவர் இதுக்கு நமக்கு கொடுக்க முடியாதபடிக்கு இன்றைக்கு பிசாசு நம்மளை வஞ்சிக்கிறவனாக காணப்படுகிறான். ஆண்டவராக சொல்லுகிறார், காதுள்ளவன் கேட்க கடவன். உங்கள் செவிகளை திறந்து என் திருவசன போதனைகளை கேட்டு அதன்படி நடங்கள் என்று சொல்லி தேவன் இந்த வேளையிலே நம்மளை எச்சரிக்கிறவராயிருக்கிறார். இந்த கடைசி காலங்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்தில் நாம் பார்க்கிற உபத்திரவங்கள், பேரழிவுகள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அழிவுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஜனங்களுடைய பாடுகள், நிந்தைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. வியாதிகள் பெருகிக் கொண்டிருக்கிறது. இந்த நாட்களிலே நாம் நம்மை உணர்ந்தவர்களாக நாம் எந்த நிலத்தில் இருக்கிறோம், சபைகளுக்கு போகிற காரியம் எதற்காக என்று சொல்லி நம்மை மேன்மைப்படுத்தல, கிறிஸ்துவை மேன்மைப்படுத்துகிறவர்களாக, அவருடைய பாடுகளுக்கு பங்காளிகளாக நம்முடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு அவருக்கு பின்னால் மௌனமாய் செல்லுகிறவர்களாக, கர்த்தருக்குள்ளாய் வேர்பற்றி முழுமைய நூறத்தனையான பலனை கொடுக்கிறவர்களாக ஜீவிக்க கர்த்தர் இந்த நாட்களில் அவருடைய திருவசன போதனைகளை நமக்கு அளித்துக் கொண்டிருக்கிறார். காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லியிருக்கிறபடி நாம் ஒவ்வொருவரும் நம் செவிகளை திறந்து கர்த்தருடைய வார்த்தை ஏற்றுக்கொண்டு இருதயத்திலே பலன் கொடுத்து கர்த்தருக்கு சாட்சியாக வாழ தேவன் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக.